நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். விக்கிரமங்கலம் அருகே கிணற்றில் விழுந்த மயில்களை உயிருடன் மீட்டு வனத்துறையிடம் ஒப்படைத்த சோழவந்தான் தீயணைப்பு துறையினர். திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம் திருவிழா டிசம்பர் மூன்றாம் தேதி நடக்க உள்ள நிலையில் ஏரோடான் ஹெலிகாப்டர் ஹெலி ஸ்டேஷன் வாயிலாக திருவண்ணாமலை ஹெலிகாப்டர் கிரிவலம் டிசம்பர் இரண்டாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை ஆறு நாட்கள் முதன்முறையாக திருவண்ணாமலை ஹெலிகாப்டர் கிரிவலம் நடக்க உள்ளது. இதற்கு ஒரு நபருக்கு ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் கட்டணம் என அந்த நிறுவனம் அறிவிப்பு. விருப்பமுள்ளவர்கள் முன்கூட்டியே பதிவு செய்து கொள்ள வேண்டுமென தகவல். கோவை மாவட்ட துணி வணிகர் சங்க அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் இன்று மதியம் இரண்டு மணிக்கு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் பாலமுரளி அவர்கள் தலைமையில் கோவை மாவட்ட தன்னார்வ நுகர்வோர் அரசு பதிவு பெற்ற அமைப்புகளின் நிர்வாகிகள், பிரதிநிதிகள் மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர் இடைநிலை மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர் தனியார் பள்ளி மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர் தொடக்க கல்வி அதிகாரிகள், உதவியாளர்கள் கலந்து கொண்ட இந்த காலாண்டு கலந்துரையாடல் கூட்டத்தில் தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மைய அமைப்பின் மாநில பொருளாளர் பி எஸ் சுரேஷ் மற்றும் மாநில துணை செயலாளர் ராஜபாண்டியன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மாணவ மாணவியருக்கு நுகர்வோர் சம்பந்தமாக விழிப்புணர்வு ஏற்படுத்துவது பற்றியும், மேலும் பள்ளிகளில் மாணவ மாணவிகள் பயன்படுத்தும் செல்போன் பயன்பாடுகளினால் ஏற்படும் நன்மை தீமை இவைகள் பற்றியும் மற்றும் பள்ளிகளில் மாணவ மாணவிகள் இயற்கை உபாதை கழிக்க சரியான இடமில்லாத நிலை மற்றும் மாணவ மாணவிகள் சமுதாயத்தில் நுகர்வோருக்கு ஏற்படும் அபாயங்கள் பற்றியும் விழிப்புணர்வு தேவைப்படுகிறது. மேலும் மாணவ மாணவியரின் பெற்றோருடன் ஆசிரியர்களின் கலந்துரையாடல் கூட்டம் நடத்துவது பற்றியும் இக்கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.